ஒரு கோட்பாட்டை என் மேல வச்சாங்க. ஃபர்ஸ்ட் எனக்கு இதை பத்தி தெரியாது. ஸோ ஒவ்வொரு விஷயங்களா நான் ஆராயும் போது இஸ்லாமியர்கிட்ட நெருங்கினேன். அப்படி நெருங்கினது தான் திருநெல்வேலியில வந்து ரஹ்மான் ஒருத்தவங்களோட வந்து நெருங்கி பேச ஆரம்பிச்சேன். அவங்க மூலமா நண்பர்கள் அநேகமாயிரம் நண்பர்கள் கிடைத்தாங்க. அது மூலமா ஜாகிர் நாயக்கருடைய ஸ்பீக் கிடைச்சிச்சு. அவரோட வச்சு அவரோட என்ன சொல்றாருங்கிறத வந்து அதை கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சேன். அது மூலமா ISLAM இதுதான் ISLAM, இதான் நேர்வழி, இதான் தன்னை நேர்வழிப்படுத்தும்ங்கிற ஒரே வழியில ஒரே மனப்பான்மையில ISLAM த்தை வந்து நான் ஏத்துக்கிட்டேன். நான் வந்து ISLAM த்தை ஏத்துக்கிட்டு கரெக்டா 1 மந்த் தான் ஆகுது. 1 மந்த்ல நான் வந்து இது நாள் வரைக்கும் 6 வருடங்களா நான் தேடிக்கிட்டு இருந்த கேள்விகளுக்கும், சிறு வயது முதலே ஆராய்ந்த ஆராய்ச்சிகளுக்கும், சின்ன சின்ன ஆராய்ச்சிகளுக்கும், சின்ன சின்ன தவறுகளுக்கும், சின்ன சின்ன மன்னிப்புகளுக்கும் என்ன அர்த்தம் அப்படிங்கறது வந்து ISLAM மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். ISLAM த்துக்கு வந்த பிறகுதான் நான் உண்மையிலேயே இரவு நேரங்களில் நல்லா தூங்குறேன். என்னுடைய கேள்விகளுக்கு விடை கிடைத்தது என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும். அதே மாதிரி கிறிஸ்தவ நண்பர்கள் அநேகமாயிரம் பேர், அநேகம் போதகர்கள் பணத்துக்காக தான் பிரசங்கம் பண்றாங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க பண்றதெல்லாம் தனக்கு வீடு, தனக்குடைய வருமானம், அதை தான் எதிர்பார்க்கறங்களே தவிர மக்களுக்கு வந்து நன்மை பண்ணணும் அப்படிங்கிறதற்கு யாரும் எதிர்பார்த்த மாதிரி எனக்கு தெரியல. அதுக்காக நான் போதகர்கள் அனைவரையும் குறை சொல்ல விரும்பவில்லை. மக்களுக்கு இரு பிரிவுகள், அதாவது எக்ஸாம்பிள் சிஎஸ்சி இருக்குது, ஆர்சி இருக்குது, ஏஜி சர்ச் இருக்குது, பெந்தேகோஸ்து இருக்குது, அப்படி அநேக மிலிட்டரி சர்ச் ஒன்று இருக்குது. அநேக சர்ச்சுகள் எதுக்கு பிளவுபடணும்? ஒரு கிறிஸ்தவன்னா ஒரே மாதிரியான கொள்கைகள் இருக்கணும். கிறிஸ்தவன் என்றால் கிறிஸ்தவன் மட்டும் பேர் சூட்டப்படணும். இப்ப முஸ்லீம் இருக்கிறாங்கன்னா முஸ்லீம் மட்டும் பேர் சூட்டப்படுது. கிறிஸ்தவர்களுக்கு இத்தனை பிரிவு எதற்கு? தனக்கு ஒரு கருத்து பிடிக்கவில்லை என்றால் தனக்கு ஒரு சர்ச் கட்டிக்கிறாங்க, தனக்கு ஒரு கொள்கையை ஏற்படுத்திக்கிறாங்க. எதனால ஏற்படுத்துறாங்க, எதுக்கு ஏற்படுத்துறாங்கன்னு கேட்டா இல்ல அவங்களை எனக்கு பிடிக்கல அப்படிங்கிறாங்க. அப்போ நம்மளுக்கு இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த கட்டளைகள் என்ன? அவர் வந்து தனக்கு பிறகு தேற்றவாளன் வருவான்னு சொல்லியிருக்கிறாரு. இதெல்லாம் பற்றி நீங்க விவரிக்காம அவர் பிடிக்கலன்ற ஒரே காரணத்துக்காக நீங்க வந்து சர்ச்சை கட்டி நீங்க மறுபடியும் மக்களை கூப்பிடலாமா அப்படி ஒரு கேள்வி நம்ம வச்சா அதுக்கு அவங்க எந்த விதமான ஆன்சரும் சொல்றது கிடையாது. எங்களுக்கு பிடிக்கல, அதனால நாங்கள் மறுபடியும் சர்ச்சை கட்டி இருக்கிறோம். இந்நாள் வரைக்கும் கிறிஸ்தவத்துல சண்டைகளும் சச்சரவுகளும் ஏற்பட்டு இருக்கு. காரணம் அவர்களுக்கு இருக்கிற அறியாமை. அவங்களுக்கு இருக்கிற அறியாமை காரணத்தினாலதான் பணம், பேர், புகழ், அந்தஸ்து, பெருமை, முக்கியமா பெருமை, பெருமைகளுக்கு கர்த்தர் எதிர்த்து.